புரத்தில் உள்ள குழந்தைகளாலையும் இதை கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். எனக்கு இதை பரிசோதிக்கிறது ரொம்ப ஆசையா இருக்கு. அதனால நீங்க ரொம்ப கூர்மையா கவனிக்கணும், சரியா? சரி. மழை எப்போது விடும் என்று காத்திருந்தேன். காணா மழை. ஒவ்வொரு துள்ளியும் உடம்பில் பட்டால் கல் வந்து விழுவது போல் இருந்தது. 10 நிமிடம் ஆனது, மழை ஓயவில்லை. 20 நிமிடங்கள் ஆனது, மழை ஓயவில்லை. மழை எப்போது விடும் விடும் என்று காத்திருந்தேன். ஆயிற்று. கால் மணி நேரம் ஆயிற்று, அரை மணி நேரம் ஆயிற்று, 1 மணி நேரமும் ஆயிற்று. ஆஹா, மழை மெல்ல ஓய்ந்தது. சட்டென வெயிலும் அடித்தது. நான் வெளியே போனேன். மீண்டும் மழை வருமா என்று பார்ப்பதற்கு வானத்தை அண்ணாந்து பார்த்தேன். அப்போதுதான் அந்த ஆச்சரியமான காட்சி என் கண்ணில் பட்டது. நான் பார்த்தால் எல்லோரும் அந்த ஆச்சரியத்தை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். மழை நின்றது, வெயிலும் வந்தது. இன்னும் மழை வருமா என்று பார்ப்பதற்காக நான் வெளியே போய் வானத்தை பார்த்தேன். அந்த வானத்தில் அந்த ஆச்சரியம் இருந்தது. அதை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். அந்த ஆச்சரியம் என்ன என்று நான் இங்கே எழுதப் போகிறேன்.
வானவில். வானவில்.
ஓ, அப்புறம் அது இது எப்படி சரியாகும்? இந்த வாக்கியத்துல அது இருக்கு. அது நீங்க வானவில் சொல்றது சரியாக இருந்தால் இந்த வாக்கியத்தில் அந்த வானவில் இருக்கிறதா? அதான் கேள்வி.
தனம்.
இல்ல, இதை படிக்கணுங்கிறது இல்லை. ஓ, இதை நீங்க படிக்கிறீங்களா? படிங்க.
தனம் வெயிலில் வாடி விழுந்தாள்.
தனம் வெயிலில் வாடி விழுந்தாள், ரொம்ப சரி. ஆனா யாரோ சொன்னாங்க அந்த ஆச்சரியம் என்பது என்ன? வானவில். அந்த வானவில்லுக்கும் நான் எழுதிய இந்த வாக்கியத்திற்கும் என்ன தொடர்பு? அதைத்தான் நீங்க கண்டுபிடிக்கணும். இங்க பாருங்க, தனம் வெயிலில் வாடி விழுந்தாள்னு எழுதியிருக்கேன். இதற்கும் வானவில்லுக்கும் ஒரு தொடர்பு உண்டு. உங்களால் கண்டுபிடிக்க முடியுமாங்கிறதான் கேள்வி. முடியலன்னா முடியாதுன்னு சொல்லிருங்க, நான் சொல்லித்தரேன். சொல்லுங்க.
அதாவது மழை பெய்ய
அதை பத்தி இந்த இதுல இருந்து யாருக்காவது
தனம்
வா இங்க இருக்கு. Very good. வானவில்லில் இருக்கிற வா எங்க இருக்கு? அங்க இருக்கு. அப்படியானால் வேற என்னென்ன எழுத்துக்கள் எங்க இருக்கு? நான் இதுல இருக்கு. ஓ, இதுல இருக்கு. Very good, very good.
இப்ப முடிஞ்சிருச்சு. அப்போ இனி இப்பவே நான் என் நண்பனை கூப்பிட்டு, பார்த்தீங்களா, அம்பையில் உள்ள விகே புரத்தில் உள்ள குழந்தைகளுக்கும் இது கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு. சரி, ஓகே. அப்போ இதுல பாருங்க, ஒவ்வொரு சொல்லில் இருந்தும் நம்ம ஒவ்வொரு எழுத்துக்களை எடுத்திருக்கோம். இது தனம்ங்கிற சொல்லிலிருந்து நாங்கிற எழுத்து எடுத்திருக்கோம், வெயிலில்ங்கிற சொல்லிலிருந்து இல் எடுத்திருக்கோம், வாடின்னு சொல்லிலிருந்து வா எடுத்திருக்கோம், விழுந்தாள். சோ இதை நாம அடுக்குனா நமக்கு என்ன கிடைக்கும்? எதுக்கு இவ்வளவு கத்துறீங்க? ஐயோ கடவுளே, நேற்றையிலிருந்து எனக்கு தலை வலி. எதுக்கு ரொம்ப? எனக்கு காது நல்லா கேட்கும். மெதுவா சொல்லுங்க. எங்க மெதுவா சொல்லுங்க.